ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது முட்டையில் எப்படி நம்ம மூணு விதமான டிஃப்ரெண்ட்டான ரெசிபி பண்ணலாம் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம செய்ய போகிற ஃபஸ்ட்டு ரெசிபி வந்து எக்கு ஃப்ளஃபி கேக்கு. இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு முட்டை எடுத்துக்கிறேன். அதில் ஒயிட்டு தனியாகவும் எல்லோ தனியாகவும் இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்ததுக்கப்புறமா இந்த ஒயிட்டை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ண பீட் பண்ண நம்மளுக்கு ஒரு மாதிரி நுர மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பீட் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம தனியாக வச்சிடலாம். அதே மாதிரி எக்கில் இருக்கிற இந்த மஞ்சள் கருவியும் நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டையும் தனித்தனியாக பீட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், எக் ஒயிட்டு வந்து நல்லா அப்படியே க்ரீமி மாதிரி இருக்குது. இது ரெண்டும் ஒன்றா ஊற்றுனதுக்கப்புறம் மறுபடியும் பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் நம்ம பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஸ்பீட் வேண்டாம். இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சிருந்த முட்டையை வந்து நம்ம பேனில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது மேலே நம்ம பெப்பர், உப்பு இது ரெண்டத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது ரெண்டும் நம்ம தூவி விட்டதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துலாம். இந்த மாதிரி ஒரு டூத் பிக் எடுத்துகிட்டு குத்தி பார்த்தீங்கன்னா டூத் பிக்கில் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா வெந்துச்சு. பாருங்கள், இப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம கேக் மாதிரி கட் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும். எக் ஒயிட்டு தனியாகவும் எல்லோ தனியாகவும் நம்ம பீட் பண்ணி வேக வச்சதுனால நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் பசங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. முட்டையில் அடுத்து பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா கரண்டி ஆம்லெட்டு. அதுக்காக இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். நம்ம ஆம்லெட் போடுற மாதிரியே வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இது மூணுத்தையும். இது கூட நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கிறதுனால காரம் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இப்போ நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கரண்டியில் ஊற்றிடலாம்.
இந்த மாதிரி தனியாக தாளிக்கிற கரண்டி வச்சுருந்திங்கன்னா அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருந்த முட்டையை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குழிக்கரண்டியில் ஊற்றுறீங்க அப்படின்னா தான் கரண்டி ஆம்லெட் வந்து நல்லா பால் மாதிரி அழகாக வரும். பாருங்கள், இது கொஞ்சம் வேக வேகவே நீங்கள் லைட்டாக திருப்பி விட்டுட்டே வாங்க. ஒரு சேர திருப்பினீங்க அப்படின்னா நல்லா அழகாக வராது, உள்ளே வேகவும் வேகாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிட்டே வந்தீங்க அப்படின்னா தான் நல்லா பால் மாதிரி அழகாக வரும். பாருங்கள், கடைசியில் வெந்து வரும்போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. நல்லா ஃப்ளஃபியாக வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆம்லெட்டை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளெல்லாம் நல்லா வேகணும், அதனால் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ தூரம் நல்லா ஃப்ளஃபியாக மேலே உப்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்ட்டு. மீதி இருக்கிற முட்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான கரண்டி ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது முட்டை வடை. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், நல்லா பொடியை நறுக்கி வச்ச வெங்காயம், இது எல்லாத்தையும் வணக்கி விட்டுருங்க. இந்த முட்டை வடை வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். தயிர் சாப்பாடு, ரச சாப்பாடு, அது மாதிரி மிக்சடு ரைஸ், இது எல்லாத்துக்குமே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பச்சை வாசம் போக வரலும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதை வந்து நம்ம நாலாக பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி டிவைட் பண்ணிவிட்டு இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த முட்டை வடை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக செஞ்சுக்கலாம். தோசைக்கல்லையும் ஊற்றி எடுத்துக்கலாம், அதே மாதிரி கடாயிலையும் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நாலாக பிரித்து வச்சதில் வந்து ஒரு பார்ட் ஆனியன் எடுத்து தோசைக்கல்லில் வச்சுட்டு இந்த மாதிரி முட்டையை மேலே உடச்சி ஊற்றிட்டு அதில் உப்பு, கொஞ்சம் பெப்பர், இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா முட்டை வடை சூப்பராக இருக்கும். ஆனியன் வந்து நல்லா ரோஸ்டாகி வெந்துடுறதுனால சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கடாயிலையும் இந்த மாதிரி ஆனியன் போட்டுட்டு அதில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான முட்டை வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற வெங்காயத்தையும் நம்ம வடை செஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த வடை உண்மையாலுமே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வெந்துடுறதுனால டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வடையும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி முட்டையில் மூணு விதமான டிஃப்ரெண்ட் ரெசிபி பார்த்தீங்க. இந்த ரெசிபி எல்லாமே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.